மழைநீர் நம் உயிர் நீர். அந்த மழைநீரை மழைக்காலத்தில் நம் இடங்களில் விவசாய நிலமாக இருக்கட்டும், வீட்டு இடமாக இருக்கட்டும், அந்த மழைநீரை நிலத்தடி நீராக சேமித்தால்தான் கோடை காலத்தில் அந்த நிலத்தடி நீர் நம் உயிர் நீராக இருக்கும். மழைக்காலத்தில் மழைநீரை சேமிக்காமல் கோடை காலத்தில் போர்வெலுக்கு மேல் போர்வெல் போட்டால் தண்ணீர் வந்து விடாது. நீங்கள் தேங்காய் சுற்றினாலும் கம்பு சுற்றினாலும் செயின் எதை வச்சு சுற்றினாலும் மீட்டரை வச்சே பார்த்தாலுமே நிலத்தடி நீர் வளம் இருந்தால்தான் நிலத்தடி பாறை இடுக்கு சிதைவுகளில் மழைநீரை சேமித்து நாம் பாதுகாப்பாக வைத்திருந்தால்தான் கோடை காலத்தில் அது நமக்கு பயன்படும். ஆகவே மழைக்காலம் வரப்போகிறது. ஒவ்வொரு விவசாயியும் அவரவர் நிலத்தில் ஒரு 10% இடத்தில் பண்ணைக்குட்டை அமையுங்கள். வீட்டு மனைகளில் சிறிது இடம் ஒதுக்கி பெய்யும் இடத்திலேயே மழைநீரை சேமியுங்கள். முக்கியமாக போர்வெல் கிணறு அருகில் மழைநீரை சேமியுங்கள். நிலத்தடி நீராக மாற்றுங்கள். வளமாக வாழுங்கள்.